नियमान मर्यादेला प्योसी कराऊँ शरणीय रहती हैं इपड़ी प्योसी है ले अनियान जो सीख रहा है ना अन्ना नल्ला चालू आर मर्यादा बेहेन रुकी कानेरुकी नल्ला उड़नेरुकी पेटार नाना सिखानेरुकी नल्ला होले निर्णय सोमवार रुकी अन्ना अनियान जो सीख रहा है ना सोमवार रुके करार रहता है नल्ल ताय कारण नारे करते थे करते थे तो इबली नारे करते थे करते थे अरे यार मदराव का इन्द्रिया अल्लाह अरे इम्हाल में सुना इम्हाल में और कान्याय में बड़े अल्लाह चलियो आना अल्लाह युटी में

பரலர்த்திலிராக ஹித்த ததை இஸ்லாத்தின் மாற்றமான ஹித்த த 18 சிலமான அங்கியான்கள் தன்னுகைய अधिಹಾರத்தை பயன்படுத்தி தன்னுகைய அந்த அகந்தாரத்தை தன்னுகைய தன்னுமே பயன்படுத்தி சிந்தை அசறக் கேடமானவர்கள் அல்லாஹ் வெற்றி சாத்து அதிகமான சஹா சஹாரா करने செல்

கண்ணியமான சகோதரர்கள் எம்பானவர்களே எதிர்காலங்களுடைய வரலாற்றில் இவனை கடைசி நேரத்தில் வைத்தியர்கள் வந்தாங்க பார்க்கிறதுக்காக வந்து பார்த்து வைத்தியர்கள் கையுட்டாங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க ஒரு விதமான இறக்கி தூக்க கொண்டு வந்து தன்னுடைய அவனுடைய வயிற்றுள்ள அப்படியே முழுமையாக இறக்கி பார்த்தாங்க அவனுடைய முழு வயிற்றிலேயே ji ol jaf kashta padha khadrun கண்ணியமானவர்கள முதலாவது அவனுக்கு கொடுக்கூடிய சந்தர்ப்ப சந்தர்ப்பத்தை பயன்படுத்த கண்ணியமானவர்களே முடிவு மோசமாக மாறிச்சு கொண்டு போய் அதற்குண்ணாக வரலாற்றில் இவன் எங்கு அழைக்கப்பட்ட யாருக்கும் தெரியாது வரலாற்றில் எங்க அதிர்ச்சி பார்த்தாலும் இவரை I <laughs>